மயிலாடுதுறையில் உள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் தீமிதி திருவிழா நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் தீமிதித்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். இதில் பக்தர் ஒருவர் 51 தீச்சட்டி கூண்டை மாட்டிக்கொண்டு தீமிதித்த காட்சியும், பெண் பக்தர் ஒருவர் வாயில் 16 அடி நீள அலகு குத்தியும் மற்றும் பக்தர்கள் பக்தி பாடல்கள் தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தியது பக்தர்களை மெய்சிலிர்க்க வைத்து பக்தி பரவசத்தில் ஆழ்த்தியது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை வரதாச்சாரியார் தெருவில் உள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் 36ஆம் ஆண்டு தீமிதி திருவிழாவானது கடந்த 18ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழா நடைபெற்றது. இதனை முன்னிட்டு விரதமிருந்த பக்தர்கள் மஞ்சள் நிற ஆடை உடுத்தி காப்பு கட்டி காவிரி கரையிலிருந்து புறப்பட்டு ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்தனர். கோவிலின் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தீக்குழியில் பக்தர்கள் ஏராளமானோர் தீமிதித்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். இதில் பக்தர் ஒருவர் 51 தீச்சட்டி கூண்டை மாட்டிக்கொண்டு தீமிதித்த காட்சியும், பெண் பக்தர் ஒருவர் 16 அடி நீளமுள்ள அலகை வாயில் குத்தி தீமிதித்த காட்சிகள் பக்தர்களை மெய்சிலிர்க்க வைத்தது. மேலும் பக்தர்கள் பக்தி பரவசத்தில் ஆடியவாறு தீமிதித்து தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தினர். இதனை திரளான பக்தர்கள் கண்டு தரிசனம் செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.